அவுரங்க சீப் ஒரு கொடிய மனிதர். முஸ்லீம் மதம் அல்லாதவங்களுக்கு கொடியவராக இருந்தாருங்கிறது மட்டும் இல்லை, குடும்பத்திலே கொடிய நபர். அவுரங்கசீப்பை வர்ணிக்கிறதோ புகழ்றதோ கூடவே கூடாது. மோசமான நபர் அவுரங்கசீப். முகலாயர் என்றால் முஸ்லீம் மதம் மட்டுமல்ல, அதே காட்டக்கூடாது. வெளியிலேருந்து வந்தவங்க, ஆப்கானிஸ்தான், ஈரான், ஈராக்கு இந்த பகுதியிலேருந்து வந்தவங்க, படையெடுத்து வந்தவங்க, புரியுதுங்களா? அவங்க மொழி வேற. பாபாஜி பான்ஸ்லேன்னு பேர் அவர் பேர். அவர் தான் தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு பரம்பரை அறங்காவலர். காசோலையில் அவர் கையெழுத்து போட்டால் தான் செல்லும். அது மட்டுமல்ல, 80 கோயிலுக்கு அவர் தான் பரம்பரை அறங்காவலர். புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் உட்பட பிரபலமான கோயில்களுக்கு அவர் தான். அப்படியே வச்சுட்டு இருக்கான். தான் திராவிட மாடல்.
வணக்கம் ஐயா.
வணக்கம் தம்பி, வணக்கம்.
சாவா சிவாஜியுடைய மகன் சம்பாஜி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, அவர் எப்படி அவுரங்கசீப்பை எதிர்த்து போராடினாரு, அவுரங்கசீப் அவர் எப்படி கொடூரமா கொன்னாரு அப்படிங்கிற இந்த ஒரு படம் பெரிய சர்ச்சையை உண்டு பண்ணியிருக்கு மகாராஷ்டிரா மாநிலத்துல. இதை பொதுவா பாஜக கையில் எடுத்துக்கிற மாதிரி மத கண்ணோட்டத்தோட கையில எடுத்து ஒரு கலவரத்தை தூண்டி அவுரங்கசீப்போட கல்லறையை இடிக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய சர்ச்சையை அங்கே ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. மகாராஷ்டிரா அரசு கூட 144 தடை உத்தரவு அங்க போட்டுருது. இதை பத்தி நான் கருத்து என்ன அப்படின்னு சொல்லுங்க.
அதான் அவுரங்க சீப் ஒரு கொடிய மனிதர், அதில் ஒன்றும் மாற்று கருத்தெல்லாம் இல்லை. அவர் நமக்கு வெளியில், அதாவது முஸ்லீம் மதம் அல்லாதவங்களுக்கு கொடியவராக இருந்தாருங்கிறது மட்டும் இல்லை, குடும்பத்திலே கொடிய நபர். இவர் வந்து தன் தகப்பனை சிறையில் வச்ச ஆள், வீட்டுக்காவலில் வச்ச நபர். சாவர வரையிலும் இருந்தான்ட்டு தன்னுடைய சகோதரர்களை கொண்டுட்டு, மூத்த சகோதரர் யார் பதவி வந்திருக்கணும், மூத்த சகோதரர் தாராஷிகோ என்பவர் தான் பதவிக்கு வந்திருக்கணும். ஷாஜகானுடைய மூத்த மகன் அவர் தான், தாராஷிகோ தான் பதவிக்கு வந்திருக்கணும். அவனெல்லாம் கொலை பண்ணிவிட்டு, அவனை அடுத்த தம்பியெல்லாம் கொலை பண்ணிவிட்டு, அண்ணனை கொலை பண்ணிவிட்டு வந்த ஆள் அவுரங்கசீப்பு. அதை கொலை கெஞ்சாத நபர், அது வந்து அட்டூழியம் பண்ண நபர் அவுரங்கசீப்பு. அவரை பற்றி நன்மதிப்பு நம்மக்கிட்ட ஒன்றும் வேண்டிய அவசியம் இல்லை. அதுபோல் அந்த அதுக்காக அந்த கல்லறையை இடிக்க வேண்டியது இல்லைங்கிறத என்னுடைய கருத்து. ஏன்னா சரி, அது இருக்குது, அது புரிஞ்சுக்கோங்க. அவன் நம்ம முஸ்லீம் அல்லாதவங்களுக்கெல்லாம் ஜெஸ்ஸியாக வரி போட்ட ஆள், சாதாரண குடும்பக்கார ஆள் அந்த ஆள். அவரையெல்லாம் முஸ்லீமில் உள்ள ஜனநாயகவாதிகள் நியாயப்படுத்தக்கூடாது. அதே சமயம் அந்த கல்லறையை சமாதியை இடிக்க வேண்டியதில்லை. அப்படி பாஜக போகிறது அவங்க RSS திட்டம், அது ஆரியத்துவ திட்டம். அது ஒரே பெயிண்ட் அடிச்சுட்டு போகிறது. எல்லாம் ஆரியத்துக்கு கீழே நம்மெல்லாம் சூத்திரர்களாக இருக்கணும், பஞ்சமர்களாக இருக்கணும், ஆரியர் பிராமணர்களும் ஆரியர்களும் தான் ஆளும் இனமாக இருக்கணும், ஹிந்தி தான் அங்கே சான்ஸ்கிரிட் தான் அங்கே வாழணுங்கிறதுல ஆதிக்கம் பண்ணுங்கிறதுல உள்ள செட்டு அது. அதுக்கு போனோன்னே பயன்படுத்துவாங்க. ஆனால் அதற்காக ஆரியத்துவவாதிகள் செய்கிறான் என்பதற்காக நடுநிலை தவறி நம்ம சிந்திக்கக்கூடாது. அவுரங்கசீப்பை வர்ணிக்கிறதோ புகழ்கிறதோ கூடவே கூடாது. மோசமான நபர் அவுரங்கசீப். சரி, இந்த மோசமான நபருக்கு ஒரு கல்லறை இருக்குது, அதையே இடிக்க வேண்டியது இருந்துட்டு போகுது. எவ்வளோ நூற்றாண்டுகளாக இருந்துருச்சு, அது பாட்டு இருந்துட்டு போகுது. அதுதான் இருக்கிறத தவிர இடிக்கிறதுங்கிறது ஆர்எஸ்எஸ்க்குடைய அது அந்த அவங்க திட்டங்கள் இருக்குல்ல, அதுக்கு நம்ம இடம் கொடுக்கக்கூடாது. அதே சமயம் இந்த நபர் வந்து வரலாற்றில் வந்து ஒரு ஒரு அவமான சின்னமாக இருக்கிற நபர் அவுரங்கசீப் என்பதை நம்ம மறக்கக்கூடாது.
இப்போ நீங்க சொன்ன இந்த முஸ்லீம் அல்லாதவர்களுக்கான வரி ஆகட்டும், வீட்டுக்குள்ள அவர் பண்ண கொடுமைகளாகட்டும், அவுரங்கசீப்புடைய கெட்ட பக்கங்களை காட்டுது. இப்போ இன்னொரு பக்கம் நம்ம போனோம்னா, இப்போ வலைதளங்கள் எல்லாம் பார்த்துருந்துருக்கலாம். அவர் திரைப்படம் முடிச்சு மிகவும் உணர்வெழுச்சியில தன்னுடைய இன மன்னர் எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டிருக்கிறார் இந்த இனத்தை பாதுகாக்கிறதுக்கு படையெடுத்து வந்தவர்களிடம் அப்படின்னு சொல்லிலாம், இப்போ நம்ம ராஜாக்களை வர வைக்கிறதுக்கு எப்படி ராஜ ராஜ கம்பீர ராஜகுலோத்தமன் சொல்லுவோமோ அந்த மாதிரி அவங்க மராத்தியில நெஞ்சில கை வச்சு ஒரு 1.5 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு ஒரு புகழ் ஆற மாதிரி ஒண்ணு பாடுறாங்க, சம்பாஜிக்கு பாடுறாங்க.
சம்பாஜி
இப்போ தமிழ் தேசியர்கள் நம்ம வந்து நம்மளுடைய நோக்கமே என்னன்னா, மதம் சார்ந்த சாதி சார்ந்த ஒரு உணர்வு இல்லாம மக்களை மண் சார்ந்த இனம் சார்ந்த மொழி சார்ந்த உணர்வுக்கு தள்ளணும். அதுதான் இந்த இந்திய ஏகாதிபத்தியத்திலிருந்து ஒவ்வொரு தேசிய இனத்துக்கான விடுதலை, அவர்களோட சுய நிர்ணய உரிமையை வந்து பாதுகாக்கும் அப்படின்றோம். அப்ப அந்த மாதிரி இந்த படம் வந்து ஒரு இன உணர்வை வந்து தூண்டுற படமா இருக்கு. அது அப்படி இருக்கிற பட்சத்துல சிவாஜிக்கும் நமக்கு எந்த முரண்கள் இல்லையா? இது இது சிவாஜி இப்போ அவுரங்கசீப்பை நம்ம எதிர்க்கிறோம் கண்டிப்பா, ஆனா அவர் கல்லறையை இடிக்கிறதை ஆதரிக்கல. அதே மாதிரி சிவாஜியை நம்ம ஆதரிக்கலாமா? அவர் மகன் சம்பாஜி அந்த மராத்திய அரசரை ஆதரிக்கலாமா? இல்ல நம்மளுக்கும் அவர்களுக்கும் வரலாற்று முரண்?
இல்லை, இப்போ பிரச்சனை வந்து அவங்களுக்குள்ள பிரச்சனை தான், மராத்தி தான். மராத்தியில் வந்து அவங்க சிவாஜி முகலாயர்களை தடுத்து ஒரு மண்ணின் மக்களாட்சி. முகலாயர் என்றால் முஸ்லீம் மதம் மட்டுமல்ல, அதே காட்டக்கூடாது. வெளியிலேருந்து வந்தவங்க, ஆப்கானிஸ்தான், ஈரான், ஈராக்கு இந்த பகுதியிலேருந்து வந்தவங்க, படையெடுத்து வந்தவங்க, புரியுதுங்களா? அவங்க மொழி வேறு. அதனால் இந்த ஏதோ ஒரு இனத்துக்குள்ளே இப்போ தமிழர்களுக்குள்ளே முஸ்லீம் இருக்காங்க, இந்து இருக்காங்க, கிறிஸ்டின்ஸ் இருக்காங்க, அது மாதிரி இல்லை. முகலாயர் என்பவர்கள் வெளியிலேருந்து படையெடுத்து இந்த பகுதியை பிடிச்சவங்க. அவங்க வந்து அடுத்த மதத்தை சகிச்சுக்காமல் இந்து மதத்தை அல்லது அப்போ பேர் வேறு பேர் இருந்தாலும் ஒரு சிவ வழிபாட்டையோ சிலை வழிபாட்டையோ பெருமாள் வழிபாட்டையோ சகிச்சுக்காமல் அழிக்கிறது ஒழிக்கிறது பண்ணுறதுங்கிறது அந்த மாதிரி பண்ண ஆட்கள். அது நம்ம ஏற்றுக்க முடியாது. அது புரியுதுங்களா? அவர் மதத்தை அவர் பின்பற்றலாமே தவிர அடுத்த மதத்தை இழிவுபடுத்துறது, வன்முறையினால் ஒழிக்கிறதுங்கிறதெல்லாம் தப்பு அது. அதனால் அந்த அவங்க அது ஒன்று. அந்த சிவாஜி பையனுடைய புகழை பாடும்போது இதெல்லாம் பண்ணுறாங்க போகிறாங்கன்னா அவங்க பாடிட்டு போகிறாங்க, நமக்கு அதில் பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம என்னென்னா அவங்களுக்கு மராத்திய இன உணர்வு வளர்ந்தால் அது அவங்க உணர்வு, தப்பு இல்லை. அடுத்த இனத்தை இழிவுபடுத்துறது, அடிக்கிறது, துன்புறுத்துறதுன்னு தான் நம்ம தலையிடலாம். மற்றபடி அவன் மராத்திய இன உணர்வுக்கு அவங்க மன்னர்களை சொல்லிக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு உரிமை உண்டு. இப்போ நான் வந்து தமிழ் இன பெருமையை சொல்கிறதுக்கு கரிகாலனை சொல்லுவேன், ராஜராஜனை சொல்லுவேன், பாண்டியன் நெடுஞ்செழியனை சொல்லுவேன்னா எனக்கு உரிமை இருக்குது.
எங்களுடைய நம்முடைய மன்னர், நம்மளுடைய மரபில் வந்தவங்க, அவங்களுடைய சிறப்பு வீரம் சொல்கிறதுக்கு உரிமை இருக்குது. அது எங்களுக்கு ஒரு உணர்ச்சியும் உண்டாக்கும், அது தப்பு இல்லை. அடுத்தவங்களை நம்ம ஏதாவது பண்ணி அடக்குமுறையில் ஒடுக்குமுறை பண்ணோம்னா அதை பயன்படுத்தோம்னா தப்பு, அவ்வளோதானே தவிர மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. நம்ம சிவாஜி மகனையெல்லாம் நம்ம கொண்டாடிட்டு இருக்க வேண்டியதில்லை, அவங்க கொண்டாடுறதில்லை. அந்த மராத்தியர்கள் நம்மளை வந்து அடிமைப்படுத்தி வச்சுருந்தாங்க தஞ்சாவூரில். வெங்கோஜி என்கிற ஏகோஜி என்னன்னாக்கா என்ன பண்ணான்னாக்கா, இங்கே நம்ம அதுக்கு முன்னாடியே இவனுக்கு நாயக்க மன்னர்கள் அடிமையாக போயிட்டோம். சிவாஜி அங்கே வந்த முஸ்லீம் முகலாயர்களை எதிர்த்து அவன் பண்ண பிறகு அப்படியே அது அந்த இவங்களை முஸ்லீம் எதிர்ப்பு என்பது வந்து வளர்ச்சி அடைஞ்சு வருது. இங்கேயும் முஸ்லீம் ஆட்சி தான் இருந்துச்சு. எப்போ சுந்தர சோழன் காலத்தில் முகலாய படையை கூப்பிட்டாங்க நம்ம ஆளுவ. மாலிகாபூர் வந்தான் முஸ்லீம் படையை வந்து சோழனுக்கும் பாண்டியனுக்கும் தகராறு. பாண்டியன் போய் சோழன் மேலே படையெடுக்கிறான். அதுக்கு வந்து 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 ஆதரவுக்கு படை கூலிப்படையாக வந்தாங்க.
ஆதரவுக்கு
வந்து கொள்ளையடித்தா மாலிகாபூர் இங்கே வந்து நம்ம கோயில்களெல்லாம் ஒரு சீரழித்து கொள்ளையடித்து அப்போ வந்து அவங்க சுல்தான் ஆட்சி இங்கே நிறுவிட்டாங்க. நவாபுகள் ஆட்சி. இப்போ ஆற்காடு நவாபெல்லாம் சொல்கிறோம்ல, அவங்க முன்னோர்கள் தான், அவங்க உருவாக்கினது தான் அங்கே ஆற்காடு தலைநகர் ஆட்சி. பல இடங்களில் பிடிச்சி ஆண்டாங்க, அவங்க ஆட்டாங்க. அந்த மாதிரி வந்து அவர்களும் வெளியார் வந்து இங்கே வந்து ஆட்சி பண்ணி அவங்க மொழி வரப்போ அந்த இப்போ பட்டாணியெல்லாம் பேசுகிறாங்க பாருங்கள், அதெல்லாம் வெளியில் வந்தவங்க, உருது பேசுகிற முஸ்லீம்ஸ்னு இருக்காங்கள்ல, அப்படி வந்து வந்தவர்கள் அவர்களெல்லாம். அப்போ என்னென்னா நமக்கு என்ன பண்ணால் சோழனும் பாண்டியனும் அடிச்சுட்டு போன உடனே இந்த முஸ்லீம் ஆட்சியை வீழ்த்திட்டு இவங்க ஆட்சி வருது, விஜயநகர மன்னர்களுடைய ஆட்சி வருது இங்கே. அப்புறம்தான் நாயக்கர் ஆட்சி வருது. அவங்க எல்லாம் அவங்க வகையறா தான் எல்லாம். அந்த விஜயநகர நாயக்க ஆட்சி வந்து 400 வருஷம் நம்ம தமிழ்நாட்டில் இருந்தது. அவங்க எதில் உருவாகிறாங்கன்னா முகலாய படையெடுப்பை தடுக்கிறது, அந்த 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 ட்ரெடிஷன்லேருந்து வந்து அப்படியே வந்து இங்கே வந்து பிடிச்சிட்டாங்க. தஞ்சாவூரில் ஒரு நாயக்க மன்னர் தோற்கடிச்சிட்டு வந்து ஒரு நாயக்க மன்னர் இருக்கார் தஞ்சாவூரில் ஆட்சி இருக்கான். அவனுக்கு இன்னொரு நாயக்கருங்க தகராறு வீடுக்குள்ளரே. அதுக்கு துணை செய்வதற்காக இவனை முஸ்லீம் படையை கூப்பிடுறான் அந்த நாயக்க மன்னர். மராத்திய படையை கூப்பிடுறான் நாயக்க மன்னர். மராத்தி படை வருது, அதான் வெங்கோஜி என்கிற ஏகோஜி தலைமையில் வருது. அவங்க வெற்றி பெற்று கொடுத்துட்டான். கொடுத்தாக்க அவனுக்கு தர வேண்டிய கூலியை தரல அந்த படைக்கு. பக்கத்தில் கொள்ளிடக்கரையில் இப்போ முகாம் போட்டுக்கிட்டு இருக்கான் அந்த படை, மராத்தி படை, கூலிக்கு வந்த படை. அது வந்து திரும்ப திரும்ப கேட்டானா கூலி தர மாட்டேங்கிறான். ஒரு நாள் காலையில் ஒரு 5:30 மணி போல் 5 மணி போல் போனான் அரண்மனைக்கு, தஞ்சாவூர் அரண்மனை. அப்போ ஆள்றது யார்? நாயக்கர் ஆள்றாரு. அப்பவும் தமிழன் இல்லை, முடிஞ்சு போச்சு ஏற்கனவே. இவங்க தான் அடிச்சுட்டாங்க சோழனும் பாண்டியன், அதில் முடிஞ்சு போச்சு. அவர் நாயக்க மன்னர் ஒடியாந்து ஏன் தலைப்பத்தி ஒடியாந்து பார்க்குறாருன்னு வேட்டி அவரை கட்டிட்டு காலையில் ஒடியாடுறாரு. என்ன தலையை சீவுறான். வெங்கோஜி என்கிற ஏகோஜி மராத்தியன் நாயக்க மன்னனுடைய தலையை சீவுறான். அவன் போய் தன்னை அரசனாக பட்டம் சூட்டிக்கிறான், ஐயர்களை அழைக்கிறான்.
சொல்லிட்டு பட்டம் சுட்டு வைக்கிறான் ஐயர். அக்ரஹாரம் தான் எந்த பக்கமும் இருக்குமே, அரசு பக்கம் இருக்குமே. இதுக்கு என்ன இது பரிகாரம் செய்யணுமான்னு கேட்குறாரு. உங்கள் இதுபடி எதுவும் நான் பண்ண தப்புன்னு பரிகாரம் எதுவும் கடவுள் பண்ணணும் ராஜா. நீங்கள் ராமேஸ்வரம் போய் அங்கே வந்து இதை கொடுங்க, பிராமணாளுக்கு இத்தனை இத்தனை இது பவுன் கொடுங்க, பசுமாடு கொடுங்கோ, அங்கே போய் கடலில் மூழ்கிட்டு வாங்கோ ராமேஸ்வரத்தில், எல்லாம் கழிஞ்சிரும், எல்லா பாவமும் கழிஞ்சிருன்னு ஐயர்கள் சொல்கிறாங்க. அது மாதிரி போயிட்டு வர்றான். யார்? இந்த மராத்தி மன்னன். எல்லாம் பண்ணுறானுங்க. அப்போ பிடிச்சவன் அவன் மராத்தியன் தஞ்சாவூர் ஆட்சியை. அப்புறம் ஒன்றும் இல்லாமல் போயிட்டாங்க. ஒரு இவன்கிட்ட விற்றுட்டு போயிட்டான், கிழக்கிந்திய கம்பெனிகிட்ட விற்றுட்டு போயிட்டாங்க அந்த பயலுவ. ஆனால் இன்னும் ஒரு ராஜான்னு ஒருத்தர் இருக்கார், மராத்திய ராஜா, இளவரசர்னு பேர். ராஜராஜன் கட்டின தமிழன் கட்டின தமிழன் கோயிலுக்கு அவர் தான் பரம்பரை அறங்காவலர்னு வச்சுருக்காங்க. நாங்கள் தஞ்சை பெரிய கோயில் உரிமை மீட்பு குழு அமைச்சு அதன் ஒருங்கிணைப்பாளர் நான். எல்லோரும் கட்சி வேறுபாடெல்லாம் போராடுறோம், தொடர்ந்து போராடுறோம், வழக்கு பண்ணிகிட்டே இருக்கோம். திமுக அதிமுக அந்த மராத்தியனுக்கு தான் ஆதரவு. தஞ்சாவூரில் பரம்பரை அறங்காவலர் மராத்தியன் வச்சுருக்காங்க. ஏன்னா எதுக்குடா அவங்க கட்டினாங்களா அவங்க கோயில், நிலம் கொடுத்துருக்காங்கன்னா இதை கொஞ்சம் பொழைக்க வந்தவனுங்க, இடையில வந்தவங்க, அவன் வாழட்டும் போ. நம்ம அவனை அயலான்னு வெளியேற்றலை, இந்த மண்ணின் மக்கள் தான் அவங்க. வந்து 300-400 வருஷம் ஆச்சு. அவங்கள நம்ம வெளியேற்றுறதுக்கு போகிறது அந்த பிரச்சனைக்கெல்லாம் இடம் இல்லை. பரம்பரை அரங்காவனா ராஜராஜனுக்கு இழுக்கு இல்லையா, அது மானங்கெட்டு தனம் இல்லைடான்னு கேட்டாக்க திமுக அதிமுக அந்த பக்கம் இருக்கான். அந்த பையன், அந்த ஒரு பையன்னா என்ன பெரிய ஆள், அதாவது சின்ன வயசு ஆள், அந்த ஒரு பாபாஜி பான்ஸ்லேன்னு பேர் அவர் பேர். அவர் தான் தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு பரம்பரை அறங்காவலர். காசோலையில் அவர் கையெழுத்து போட்டால் தான் செல்லும். அந்த கோயிலுக்கு வர நிதி போக்குவரத்து எல்லாம் இருக்கும் பாருங்கள், அவர் கையெழுத்து போட்டால் தான் செல்லும். அது மட்டுமல்ல, 80 கோயிலுக்கு அவர் தான் பரம்பரை அறங்காவலர். புன்னைநல்லூர் மாரியம்மன் கோயில் உட்பட பிரபலமான கோயில்களுக்கு அவர் தான். அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கான். இதுதான் திராவிட மாடல். ஏன் அவன் திராவிட மாடல் என்ன, தமிழ் பயில்களை கீழே மிதிக்கிறான்ல மராத்தியன், அவனை ஆதரிடா. நம்ம செட்டு தெரியாது. தமிழனை மதித்து வச்சுருக்கான ஒருத்தன் அயலான் வந்து அதுதான் ரைட்டு. நம்ம வெளிப்படையாக செய்ய முடியாது, அவன் செய்கிறான், அவனை ஆதரி. அண்டி பிழைக்கிற அண்ணா திமுக என்ன இது மாத்திரங்கன்னா கோர்ட்டு தீர்ப்பு, அந்த தீர்ப்பு மறு ஆய்வு மனு போடு கோர்ட்டில், இந்த கருத்தை பேசுங்க, ஆளுங்கட்சி எதிர்கட்சியெல்லாம் ஒன்றா இருந்து கோர்ட்டில் வழக்க போடுங்க. இந்த பிரச்சனையை கிளப்புனாக்கா அவருக்கு நிறையா ஒரு இழப்பீடு கூட கொடுங்கங்கிற நாங்கள். பாபாஜி பான்ஸ்லேக்கு வந்து இப்போ நீங்கள் அரண்மனையிலே இடம் கொடுத்து வச்சுருக்கீங்க. அவர் சொந்த அவங்க வம்சத்து கண்காட்சி அங்கே அரண்மனையிலே வச்சுருக்காரு. இது மாதிரி இருக்குது தம்பி. இது மாதிரி இந்த இந்த இது மாதிரி இந்த மராத்தியர்களுக்கு நமக்கு உள்ள அந்த முரண்பாடு இருக்குது, அது மாதிரி இருக்குது. அதே சமயம் அங்கே என்ன நடந்த விஷயங்கள்ங்கிறத வந்து அவன் அவங்க ஊரை பற்றி பிரபலமாக எடுக்கிறான், போகிறான், வர்றான். அதை பாஜக ஆதரிக்கலாம் சரி, அதை வைத்து கொண்டு போய் அந்த கல்லறையை இடிக்கிறது உடைக்கிறதெல்லாம் கூடாது, தப்பு. அது ஏற்கனவே இருக்கிறது அது மட்டும் இருக்கட்டும். புரிதலில் இந்த பகுத்து புரிஞ்சிக்க வேண்டியதுதான். அவுரங்கசீப்பெல்லாம் நம்ம ஆதரிக்க வேண்டிய நபர் அல்ல என்ற.
உங்களுடைய விரிவான கருத்துக்களை தெளிவாக நம்ம தமிழ் சமூகத்துக்கு எடுத்துரைத்ததுக்கு மிக்க நன்றி.
நன்றி தம்பி, நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள்தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.